ரெண்டே விஷயம்தான் சொல்லணும். நீங்க பார்த்திருப்பீங்க, கடந்த 10 வருஷமா தமிழகத்துக்கு எதிராக எவ்வளவோ சக்திகள் வந்து இங்க நின்று தமிழகத்துக்கு இருக்கிற அந்த பொறாமையை வந்து தீக்கிறதுக்கு எவ்வளவோ வழிகள் பண்றாங்க. ஆனா முதல்வர் அவர்கள் செய்துட்டு இருக்க ஒரே ஒரு ஒரு காரியம் இல்லை, 1000 காரியம் செய்யறாங்க. அதுல வந்து நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, வடக்கே இருந்து வந்து கத்துறாங்க, நம்ம திருப்பி கத்தெல்லாம் தேவையே கிடையாது. அவர் செய்யற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க கத்துறாங்கன்னா நம்ம திருப்பி இந்த சைட்ல பதில் சொல்றது வந்து அறிவுனாலதான் பதில் சொல்லணும் அப்படிங்கிற அவரோட எண்ணம் வந்து எல்லா துறையிலையும் இருக்கு. பள்ளிக்கல்வித்துறையா இருக்கட்டும், இல்ல இங்க மாநகராட்சிகளா இருக்கட்டும், எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அதுல முக்கியமா ஒண்ணு சொல்லணும்னா, இப்ப பள்ளிக்கூடத்துல நம்ம படிச்சு கல்லூரிக்கு போறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து அது வந்து ரொம்ப ஒரு சாதாரணமான ஒரு விஷயமா இருக்கு. எல்லா மாணவர்களும், ஏழை மாணவர்களா இருந்தாலும் சரி, இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாரும் கல்விக்கு போக முடியும். பணம்ங்கிறதோ இல்ல செல்வம்ங்கிறதோ ஒரு தடையா கிடையாதுங்கிறது தமிழ்நாட்டுல வந்து ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. அது வந்து முதல்வர் அவர்கள் எடுத்துட்டு இருக்க அந்த முயற்சிக்கு நம் கண்டிப்பாக நன்றி சொல்ல வேண்டும். இங்க இந்தியாவுல 18% மக்கள் தான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்கள் வந்து பள்ளி கல்வித்துறை பள்ளியை முடிச்சுட்டு கல்லூரிக்கு போறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80% மேல வந்து பள்ளியிலிருந்து கல்லூரிக்கு போறாங்க. அதனால நம்மளோட பதில் வடக்கே இருந்து எந்த சக்தியா வந்தாலும் சரி, அதுக்கு பதில் வந்து அறிவினால் மட்டும்தான் சொல்ல முடியும் என்கிற முதல்வரோட அந்த நல்ல நோக்கத்துக்கு செயல்பாடா இருக்கிற இந்த கட்டிடத்துக்கு மேல இந்த மாதிரி பல கட்டிடங்கள் செயல்படுத்துறதுக்கு முதல்வர் அவர்கள் கண்டிப்பாக உதவியா இருக்கிறார், நேர்மையா இருக்கிறார். அதனால படிப்பு ஒன்றே ஒரு முக்கியமான ஒரு சொத்தாக இருக்கும் என்று சொல்லி இந்த கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.